இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த பெரிய ஆலமரத்தை பாருங்க. இந்த மரம் காக்கா குருவின்னு பல உயிரினங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இவ்வளோ பெரிய மரம் ஒரு குழந்தையோட சுண்டு விரல் அளவு கூட இல்லாத விதையிலிருந்து தான் வந்திருக்கு. இதே மாதிரி தான் நம்ம மனசுல விதைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் அது நல்லதோ கெட்டதோ எண்ணத்திற்கு தகுந்த மாதிரி மிகப்பெரிய விளைவுகள் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த பாகுபலி படத்தை எடுத்துப்போம். இதுல பாகுபலியை கொன்னது யாருன்னு கேட்டா உடனே நீங்க சொல்லிடுவீங்க கட்டப்பா அப்படின்னு. ஆனா அது தப்பு. உங்க மனசுல உடனே சிவகாமி தேவின்னு தோணும், அதுவும் தப்பு. அப்புறம் பல்வாள் தேவன்னு தோணும், அதுவும் கூட தப்பு. இது உண்மையான ஆன்சர் என்னன்னா பிங்கள தேவா தான். ஸோ இந்த மாதிரி
உயிரோடு இருக்கும் வரை அவன் எங்கிருந்தாலும் அரசன்தான்.
இந்த பல்வாள் தேவன் மனசுலையும் சிவகாமி தேவி மனசுலையும் இந்த பாகுபலியை கொல்லணும்னு எண்ணத்தை விதைச்சது இந்த பிங்கள தேவன் தான். இதோ இந்த மாதிரி உங்களோட கர்மாவோ சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ இந்த மாதிரி தீய எண்ணம் உள்ள ஆட்கள் கூட உங்க வாழ்க்கை பயணத்துல கடந்து போக வேண்டியது இருக்கும். அவங்க எவ்வளவுதான் மோசமான கெட்ட எண்ணங்களை விதைச்சாலும் உங்களுக்கு தேவையானதை நல்லதை மட்டுமே சிந்திங்க, அதை செயல்படுத்திக்கிட்டே போங்க. மண்ணில் விழுற எல்லா விதையும் முளைச்சிறதில்ல. அதே மாதிரி தான் சிந்திச்சு செயல்படுத்தாத வர எந்த எண்ணமும் செயல் வடிவம் பெறாது. அவங்க எவ்வளவு நெகட்டிவாக பேசினாலும், அவங்க எவ்வளவுதான் கெட்ட எண்ணங்களை உங்கள் மனசில் விதைச்சாலும் உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களையே திங்க் பண்ணி செயல்படுத்திட்டு போங்க. அப்படி பண்ணாதான் அவங்க இதோ இந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.